நீங்கள் பாலுமகேந்திரா அவர் வந்து ரொம்ப மென்மையான உணர்வு சார்ந்த படங்களை அவர் எடுத்திருக்கிறார். நம்ம எல்லாருக்கும் தெரியும், வீடு, சந்தியா ராகம், அழியாத கோலங்கள், மூன்றாம் பிறை எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அன்பு சார்ந்த ஒரு மையப்புள்ளி தான் கதையாக இருக்கும். ஹியூமன் எமோஷ்னலை தான் அவர் கதையாக பண்ணுவாரே தவிர கொடூரமாக ரத்தம் தெரிக்கிற கதைகளை அவர் பண்ணி பழக்கம் இல்லை. கமர்ஷியலாக அவருக்கு படம் பண்ண தெரியாதுன்னு அவரை பற்றி விமர்சனம் வந்தபோது கூட நீங்கள் கேட்டவைன்னு ஒரு பழி வாங்குற படத்தை எடுத்து ப்ரொடியூசர்ஸுக்கு வந்து எனக்கு எல்லாமே எடுக்க தெரியும்னு காட்டுறதுக்காக ஒன்று எடுத்தார். ஆனால் நல்ல வேளை அது ஆடியன்ஸை பழி வாங்கலை, பழி வாங்குற கதையாக இருந்துச்சே தவிர அதுவும் இன்ட்ரெஸ்டிங்கான படமாக தான் இருந்துச்சு. நல்ல சாங்ஸ்லாம் இருக்கும். அப்படிப்பட்ட படங்களை எடுத்த அந்த இயக்குனர் அவர்கிட்ட இருந்து வந்த பாலாவில் இருந்து வெற்றிமாறன்ல இருந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா டெரரான கதையில தான் எடுக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் ரத்தம் சிந்துகிற கதையை தான் எடுக்கிறாங்க. வெற்றிமாறனுக்கு கொஞ்சம் சமூக அக்கறை சார்ந்த வன்முறை காட்சிகளை வைக்கிறாரு. வந்து சமீபத்தில் வந்த விடுதலை மாதிரி படங்களை அவர் கேட்கிறார். ஆனால் தனி மனித சைக்கோத்தனத்தை, மனப்பிறழ்வை, அதுக்குள்ளே இருக்கிற வன்முறையை பாலா படங்கள் பண்ணார். அந்த ட்ரெண்ட் செட்டிங் ஏறத்தால முடிவுக்கு வந்துருச்சு. இப்போ பார்க்குறதுக்கு அந்த ஆடியன்ஸ் எல்லாம் இப்போ கிடையாது. அதனுடைய பாலாவின் தொடர்ச்சி தான் சசிகுமார், அமீர் எல்லாருமே ஒரு தனி மனித வன்முறையினுடைய ஒரு ஒரு குரூரத்தினுடைய இதை வந்து யதார்த்தத்தை காமிச்சாங்க. அது அந்த ட்ரெண்ட் செட்டிங் ஏறத்தால முடிவுக்கு வந்துச்சு. அது நல்லதுன்னு நினைக்கிறேன் தமிழ் சினிமாவுக்கு. இப்போ தமிழ் சினிமாவில் பாலுமகேந்திரா பட்டறையிலிருந்து வந்தவர்களில் இரண்டு பேர் தான் மென் உணர்வு சார்ந்த படங்களை எடுக்கிறாங்க. ஒருத்தர் வந்து சீனு ராமசாமி, இன்னொருத்தர் ராம்.